Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு vlog, நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு சூப்பரான, நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக வந்து பார்க்க போகிறீங்க. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியான ஒரு vlog-ஆக தான் இருக்க போகுது இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறைய பலகாரம்லாம் செஞ்சு ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறோம். அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம் நல்லா ஜாலியாக. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சுறாங்க. புது வீடு கட்டியிருக்காங்க. கிரகப்பிரவேசம் நாளைக்கு நடக்குது. அதுக்காக நாங்கள் இன்றைக்கி வந்து கிளம்புறோம். பேசுங்க, எதுவுமே பேச மாட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கரபுரான் இருக்குது. வந்தே 4-5 நாள் ஆயிடுச்சு ஒரு வீட்டுக்கு, ஆனாலும் இன்னும் சரியாகலை. 4-5 நாள் மேலே ஆயிடுச்சு.
நானே சொல்லிடுறேன். ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பயப்படாதீங்க, நான் தான் அவுட் டியூட்டி போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. அங்கே வந்து கோல்ட் ஆகிடுச்சு. ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. அந்த சளியெல்லாம் நெஞ்சில் கட்டிடுச்சு. அதனால் வந்து வாய்ஸே கொஞ்சம் மாறிடுச்சு.
கொஞ்சம் வந்துட்டு இருந்துச்சு, அது இவரே எடுத்துருக்கலாம். நான் தான் வந்து மாத்திரையாச்சும் வாங்கி போடுங்க, வந்து சரியாகலை. அங்கேயே ஒரு வாரம் கோல்டாக இருந்திருக்கு, இங்கே வந்து சரியாகலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னா வேண்டாம், இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலா அப்படின்ட்டாரு. சரி டேப்லெட்டாச்சும் வாங்கி போடுங்கன்னா அந்த சளி கட்டிடுச்சு. அவர் சரியாக கொடுத்தாரா இல்லை உள்ளே ஸ்டோர் ஆக கொடுத்தாரான்னு தெரில மாத்திரையை. பாவம் அதுலேருந்து இப்படி தான் சுற்றிட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. சரி, இப்போ வந்து என்னெல்லாம் பிரியா வந்து பலகாரம் செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பயப்பட்றாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவில் மட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் சரி பண்ணிடலாம்.
பாருங்க, வீக்காக இருக்கிறார் பாருங்க. ஏற்கனவே இருந்ததே ஒல்லி, இப்போ இன்னும் ஒல்லி ஆயிட்டாரு. அந்த 10 நாளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ரொம்ப டயர்டாங்க. ஓகே, இப்போ வந்து பிரியா நல்லா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டான ஒரு கலரில் ஒரு கிஃப்ட் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது சொல்லிட்டுமாங்க? ஃபோட்டோ தாங்க, பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் வேறு அது என்ன சஸ்பென்ஸ் பண்ணுறது. ஃபோட்டோ தான் இருக்குது. எங்கள் மேரேஜ் அப்போ எடுத்த ஃபோட்டோ. எங்கள் அண்ணி ஃபேமிலி 4 பேரும் குட்டிஸா அண்ணா அண்ணி எல்லோரும் எடுத்த ஃபோட்டோ கொடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் ஃபேமிலியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் சரியாக இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் தனித்தனியாக போட்டோம். பசங்க 2 பேர்த்து, அப்புறம் அண்ணா அண்ணி இது 2 பேர்த்து தனித்தனியாக போட்டிருக்கோம். அதுதான் கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் வந்ததை அப்படியே நாங்களும் பேக் பண்ணிட்டோம், டேமேஜ் ஆகாமல் கொண்டு போகலான்னு. அடுத்து இங்கே வந்து ஒரு 4 ஐட்டம் நான் வந்து செஞ்சுருக்கேன் தட்டில் வைக்கிறதுக்கு. அது வந்து என்னென்னு பார்க்கலாம். லட்டு வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடைசியாக ஒரு டைம் வந்து பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனோங்களா, உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுங்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் உடையாமல் கொஞ்சம் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் பாக் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே மிக்சர் எல்லாம் பாக்ஸ்லேயே போட்டால் என்னால் எடுத்துகிட்டு போக முடியாது எங்களால்னு நாங்கள் வந்து இது 2 மட்டும் கவரில் போட்டோம். இங்கே வந்து முறுக்கு, பட்டர் முறுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த 4 ரெசிபி தான் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியல. மீதி வந்து பழம் அதெல்லாம் வந்து தட்டில் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் வந்து பேக்கில் வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். டைம் ஆகிடுச்சு. இதுவே லேட்டு தான் போனோன்னே என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னா கேட்க போகிறாங்க.
சரி ஓகே, நாங்கள் அங்கே வந்து உங்களை பார்க்குறோம். வீட்டிலேருந்து கிளம்பி எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு, அதாவது எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே பேக்கெல்லாம் வச்சுட்டு முதல்ல வந்து வீடு பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அவங்க இருக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இப்போ வந்து கட்டியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா லாஸ்ட்டாக எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பில்லர்லாம் போட்டிருந்தாங்க, அப்போ தான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வர முடியாமலே போயிடுச்சு. இப்போ பால் காய்ச்சறதுக்கு வந்து தான் பார்க்குறேன் நான். வீடு வந்து ரொம்ப சூப்பராக அழகாக கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த பில்லர்லாம் போட்டிருந்தப்ப பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக இருக்கே, எப்படி இந்த இடத்துல வீடு வந்து நல்லா பெருசாக வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வீடு ஃபைனலாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக இருந்தது வீடு. இன்னும் கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணுற வேலை இருக்குது. அதெல்லாம் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் பால் காய்ச்சறதுக்கு ஹோமம்லாம் வளர்க்குறதுக்காக முன்னாடி நைட்டே வந்து ஐயர் வந்துட்டு எல்லாம் செட் பண்ணிட்டு போயிட்டாரு. கலசெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு ஹோமம் வளர்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோம குண்டம்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டாரு. காலையில் சீக்கிரமாக வந்து பூஜையை ஆரம்பிக்கணும் இல்லையா அப்படின்றதுனால வீட்டையெல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் என் வீட்டுக்காரும் கிளம்பிட்டோம். பொருள்லாம் சீர் தட்டு வைக்கிறதுக்கு வந்து எல்லா பொருளும் வாங்குறதுக்கு பழம், அப்புறம் தட்டில் வந்து நிறைய கொஞ்சம் மளிகை பொருள்லாம் வைக்கிறதுக்கு எல்லாம் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஃபங்க்ஷன்னாலே லேட்டாக தானே தூங்குவோம். அதே மாதிரி லேட்டாக தூங்கி காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு கடகடகடன்னு ரெடி ஆகிட்டு சீர்கள்லாம் வைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் கொண்டு வந்திருந்தோமோ அது எல்லாத்தையும் தட்டில் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே வீட்டுக்கு வந்து போயிட்டோம். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டோம். நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது, பிஸி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலான்னு கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்தோம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே எல்லாரும் பூஜைக்கு வந்து வந்துட்டாங்க. சாமிக்கு ஃபோட்டோக்கெலாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு புது வீடு பால் காய்ச்சறோன்னா உப்பு, பருப்பு, அரிசியெல்லாம் வைப்பாங்க. இதுக்கப்புறம் பூஜையெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படியே பால் காய்ச்சறது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கப்புறம் ஒரிஜினல் சவுண்ட்ஸ்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஆட் பண்ணுறோம். அப்போ தான் பார்க்க உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு தட்டு இருக்கு. ஒன்பது பொருள் கையில இருக்க பார்த்துக்கோமா.
வாங்க கோயிலுக்கு போகலாம்.
வாங்க வாங்க, போதும், வாங்க வாங்க. அண்ணா, இதை அப்படி வச்சுக்கோங்க.
அப்படி வைங்கண்ணா. பார்த்து கேட்டுதான் பிடிச்சிக்கோங்க. நான் அப்படியே நிப்பாட்டுறேன். நான் அப்படியே நிப்பாட்டுறேன். உங்கள் ஃபோட்டோ எடுத்து ஏன்னா நீங்கள் விளக்கு ஓட்டுறது நான் கீழே இறங்கிக்கோங்க. படிக்கிட்டு நிற்கக்கூடாது. ரெண்டு பேரும் நின்றுட்டீங்களா? இதில் விபூதி குங்குமம் இருக்கா? உங்க நெத்தியில் வச்சுக்கோங்க. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதா. குங்குமம் வச்சுட்டீங்களா? அப்படியே இங்கே ஒரு பொட்டு வைங்க. பசுமாட்டுக்கு ஒரு மஞ்சள் வைங்க. வைக்கிற மாதிரி உங்கள் கையால். கந்தத்வாராந்துராதருஷம் கண்ணு குட்டிக்கு அப்படியே கந்தத்வாராந்துராதருஷம் கண்ணு குட்டிக்கு அப்படியே நெத்தியில் ஒரு பொட்டு வைங்க. கந்தத்வாராந்துராதருஷம் நித்யபுஷ்டாங்கரேஷினம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிஹோபஹ்வயே ஸ்ரயம். பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சஹாப்தே அஸ்மின். ஓம் காம் வாமாய நமஹ. ஓம் காம் ஜேஷ்டாய நமஹ. ஓம் காம் ரௌத்ரீ நமஹ. ஓம் காம் கால்யை நமஹ. ஓம் காம் கலவிகரண்யை நமஹ. ஓம் காம் பலவிகரண்யை நமஹ. ஓம் காம் பலப்பிரமதன்யை நமஹ. ஓம் காம் சர்வபூததமன்யை நமஹ. ஓம் காம் மனோன்மன்யை நமஹ. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. ஓம் சர்வஸ்யாத்மி சர்வத்ய சித்தி சர்வமேவ தேனாப்னோதி. பூதானாம் தாம் யஹோபஹ்வயே ஸ்ரயோம். நம்ம பூஜை பண்ணுறது பார்த்தீங்கன்னா மூணு தான். மகாகணபதி எந்த ஒரு பூஜை பொருள் எதாக இருந்தாலும் முதல் கடவுள் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தான். பிள்ளையார் பூஜை இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க. லக்ஷ்மி அதாவது நமக்கு ஹிரண்யம், அதாவது நமக்கு காசு தரப்படுறது இந்த மாதிரி லக்ஷ்மி. சரஸ்வதி நமக்கு அதாவது படிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் சரஸ்வதி. அதுதான் மகாகணபதி, லக்ஷ்மி, சரஸ்வதி. சரியா? பூவை கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டா நடுவில் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை நினச்சிட்டு பூஜை பண்ணுங்க. அது ஃபோட்டோ என்ன வைக்கல, அது வைக்கிறதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். நீங்கள் நினச்சிட்டு பூஜை பண்ணிக்கோங்க. ஓம் காம் சுமுகாய நமஹ. ஓம் காம் கபிலாய நமஹ. ஓம் காம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் காம் லம்போதராய நமஹ. ஓம் காம் விகடாய நமஹ. மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். அப்படி சரஸ்வதி. வாக்தேவ்யை ச வித்மஹே பிரம்மபத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரசோதயாத். காமிச்சிட்டீங்களா?
போய் விடு. சாப்பிடு சாப்பிடு.
பசுமாடு கண்டுபிடி அரிசி கொடுத்துருங்க, அவ்வளோதான். சாப்பிட்டுச்சுன்னா சரி.
கொடுத்துருப்பாங்க.
இடது கை கீழே, வலது கை மேல, வலது பக்கம் தொடர்ந்தா இந்த சைடு வரணும். நமோ பார்த்தே சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்னேயாம் பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாभ्यां நமः. சுபே சோபனே முகூர்த்தே திவ்யே பரார்த்தே ஸ்வேத வராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹ தக்ஷிணே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சுபநக்ஷத்ரே சேவேந்திரயே பிரதிதிஷ்டதி. சதமானம் பவதி சதாய புருஷஸ்யேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரயே பிரதிதிஷ்டதி. பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அகோரேभ्यो அகோரேभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते हस्तु रुद्ररूपेभ्यः स्वाहा. वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वभूतदमनाय நமோ மனோன்மனாய ஸ்வாஹா. ஆதித்ய நவகிரகத்துல சனீஸ்வரர் நல்லா கிட்ட வந்துருங்க. ரெண்டு ரெண்டா பூஜை பண்ணிக்கோங்க. ஓம் காம் ஆதித்யாய நமஹ, ஓம் காம் சூர்யாய நமஹ, ஓம் காம் சந்திராய நமஹ, ஓம் காம் புதாய நமஹ, ஓம் காம் ப்ரஹஸ்பதயே நமஹ, ஓம் காம் குரவே நமஹ, ஓம் காம் சனீஸ்வராய நமஹ, ஓம் காம் ராஹவே நமஹ, ஓம் காம் கேதவே நமஹ, ஓம் காம் நிதனபதயே நமஹ, ஓம் காம் நிதனபதந்திகாய நமஹ, ஓம் காம் ஊர்த்வா. காமிச்சிட்டீங்களா? லைட்டாக ஒரு நிமிஷம். மகாசனேஸ்வர சுவாமி தேவதாபியோ நமஹ. பூஹீபலசமாயுக்தம் நாகவல்லீதரேவதம் மகாசனேஸ்வர சுவாமி தேவதாபியோ நமஹ. கதலீப்பழம் நவேதயாமி. நவேத்யானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
வா சொல்லுவா. நன்றி பண்ணு.
ஓம் ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திரதாரகம் நேமா வித்யதோ பாந்தி குதோயமக்னிः தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய பாஜாம் சர்மமிதம் விபாதி.
நல்ல கிரகப்பிரவேசம் வாங்க, கிட்ட வாங்க. கிட்ட கணக்கில்ல வந்து எல்லாருமே அப்படியே சும்மா கை தொடுங்க, கை தொடுங்கம்மா. வாழ்க வளமுடன். கிட்ட நின்று ஒரு டம்ளர் பார்த்துக்கோங்க. அம்மா பால் காய்ச்சணுன்னு சாமிகிட்ட ஒரு டம்ளர் வச்சு படிச்சுட்டு அப்புறம் எல்லாரும் கொடுங்க. பார்த்துக்கோங்க.
புருஷஸ்யேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரயே பிரதிதிஷ்டதி தீர்காயுஷ்யமஸ்து. ஏன்.
ஃபோன்
இரு
இரு இரு, அனல் அடக்கு அடக்கு அனல்.
அனல் அடக்கிட்டா கீழே போயிடும். ஆ
ஃபோன் எடுங்க.
தூக்கி கொடு, தூக்கி கொடு. சனி முள்ள இறங்கும், தூக்கி கொடு.
ஆ போதும். ரைட்.
இல்லை, அந்த சைடு போங்கன்னு சொல்கிறாங்க.
எந்த சைடு?
அந்த சைடு. வீடியோ எடுத்துட்டு இருக்கியாடா?
ஆமாம், சும்மா ஒரு கிளிப்.
பேசிடலாம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
ம், கேட்காதானா?
கேட்காதா? கேட்கும்.
இல்லை.